கோடீஸ்வரங்களா இருக்காங்க, ஓவர் நைட்ல அப்படியே ஒண்ணுமே இல்லாம அளவுக்குலாம் டவுன் ஆகுது.
அது அதான் ராகு. இது மாதிரி ராகுலாம் கொடுக்க ஆரம்பி மிகப்பெரிய இடத்துக்கு கொடுக்கும்.
ம்.
பெரிய லெவலில் இருக்க எல்லாருமே ராகு வந்து தசையில தான் பெரிய அளவு வந்து
சனி பயிற்சின்ற ஒரு விஷயம் இருக்கு, குரு பயிற்சின்னு ஒண்ணு இருக்கு, அதே மாதிரி ராகு கேது மாற்றம் இருக்கு. இது மூணுத்துல எது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும்?
பெரிய ஒரு கோடீஸ்வரனா ஆகணும், பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது, அதெல்லாம் ராகு.
ம்.
மாதிரி குருவா குரு பாதத்தை செய்யும், திடீர்னு ஆக்சிடென்ட்டை பண்ணிவிடும். பொருளாதாரத்தில் இப்போ பணம் வர ஒரு இடத்துல வேலையிலே இருந்தாலும் வேலையை தூக்கிடும். நடக்கிறது சுக்கிர தசையா, சுக்கிர தசை. அப்போ கல்யாணம் ஆகி இப்போ கல்யாணம் வந்து இருபத்தஞ்சி வயசில் பண்ணுறோம், ஒரு இருபத்தொம்போது வயசில் கேது தசை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அடுத்த ஏழு வருஷமோ கணவனுக்கோ மனைவிக்கோ நடந்தால் குடும்பமே வேணான்னு போயிடுவான்.
ம்.
நடக்கிற தசா புத்தி அடுத்தடுத்து வாழ்க்கையில் கண்டினியூவாக நல்லா இருப்பாங்களா?
ம்.
ஒரு இப்போ இந்த இதே கேது தசை வருது மேடம். இந்த கேது தசை பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வருதுன்னு வைங்க. கணவன் மனைவியானது பிள்ளையில கொஞ்சம் பெருசாயிடுச்சு, ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே வருதுன்னா ஒன்றுமே பண்ணாது.
ம்.
அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம வந்து நம்ம எல்லாருமே நம்ம அனுபவிச்சிருப்போம். அப்போ அதிகமாக கோயிலுக்கு போகிறாங்க பார்த்தீங்களா, அதிகமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப இறை இருக்கும், ரொம்ப இதாக அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கேது கனெக்ட் ஆயிடுச்சு.
ஓகே. ஆமா. ம்.
அப்போ ஓகே. அப்போ கல்யாணம் ஆகி இப்போ கல்யாணம் வந்து இருபத்தஞ்சி வயசில் பண்ணுறோம், ஒரு இருபத்தொம்போது வயசில் கேது தசை ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா அடுத்த ஏழு வருஷமோ கணவனுக்கோ மனைவிக்கோ நடந்தால் குடும்பமே வேணான்னு போயிடுவான்.
ம்.
அப்போ அந்த ஏழு வருஷத்தில் எப்படி வேணாலும் மாறலாம்ல லைஃப். குணாதிசயமே மாற்றி விட்டுரும், குணாதிசயத்தையே மாற்றிடும்.
ம். ஸோ அந்த கிரகங்களுடைய மாற்றம் வந்து பாதிப்பு ஏற்படுத்தும்.
ஆமாம், க அப்போ ஆமாம் ஆமாம் நான் மட்டும் பொருத்த நம்ம பொருத்தத்தை மட்டும் பார்க்கவே மாட்டேன்.
ம். ஓகே.
கண்டிப்பாக வர்ற தசா புத்தி கடைசி வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது வருஷம் வந்து அவங்களுக்கு கண்டினியூவாக நல்ல நேரம் இருக்கா அப்படிங்கிற பொருளாதாரத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகழ்வாங்களா அப்படிங்கிறத பார்த்து தான் பண்ணுவேன்.
ம். ம்.
அதுமாதிரி குழந்தை இருக்குமா, குழந்தை எந்த டயத்தில் இருக்கும் அப்படிங்கிற முதலுக்கு பர்டிகுலராக பார்த்து தான் பண்ணுவேன். பொருத்தத்தை மட்டும் நான் எந்த ஜ ஜாதகத்துக்கும் நான் இணைச்சி ஜ பலன் சொல்லவே மாட்டேன்.
ம். ஓகே. ஸோ நீங்கள் நிறைய டைம் வந்து பேசும்போது தசாபுத்தி அப்படின்ற ஒரு விஷயம் சொன்னீங்க. அப்படின்னா என்னன்ற ஒரு சின்ன விளக்கம் வேணும் சார்.
தசைங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிர தசைனா ஒரு இருபது வருஷம் மேடம்.
ம்.
புத்திங்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ சுக்கிர தசை வந்து ஒரு இருபது வருஷம்னா ஒரு ரெண்டு வருஷம் சுக்கிர புத்தி நடக்குதுன்னு வைங்களேன்.
ம். ம்.
அதுக்கப்புறம் நடக்கிற த புத்தி இருக்குது பார்த்தீங்களா. அடுத்து வந்து இப்போ நான் சுக்கிர தசை நம்ம பேருக்கு சொன்னேன், சுக்கிர தசையில் குரு புத்தி அப்படின்னு சொல்கிறேன்.
ம்.
அதாவது தசைங்கிறது அவரோட ஆதி, அவர் வந்து அரசன், இவங்கெல்லாம் மந்திரியே செயல்படுவாங்க புத்திங்கிறது.
ம்.
அந்த மந்திரிங்கிறது பார்த்தீங்கன்னா அரசர் கட்டளையிடுறதை வந்து இவங்க செயல்படுத்துகிற தகுதியில் இருப்பாங்க. பட் ஆனால் அந்த மந்திரிங்கிறது வந்து யாரை போய் ஒருத்தரை போய் பார்க்க சொல்கிறாரு அரசர் சொல்கிறாரோ அப்போ அவர் வந்து உங்களுக்கு வந்து எதிரியாக இருக்காருன்னு வைங்களேன்.
ம்.
பர்டிகுலராகவே ரெண்டு பேருக்குள்ளே பிடிச்சிக்கிறலன்னு வைங்களேன். அப்போ எப்படி இவர் போய் இவர் சொன்னதை அப்படியே பர்டிகுலர் செய்வார்.
ஓகே. ம். ம்.
அதுதான் அது மாதிரியே தான் அந்த புத்திங்கிறது பார்த்தீங்கன்னா என்ன பண்ணோம்னா நமக்கு வந்து நம்ம பர்டிகுலர் நல்ல நேரம் நடக்கும்.
ஓகே. ம். ம்.
சுக்கிரன் வந்து நமக்கு நல்ல பண்ண இப்போ கன்னிலக்கணத்துக்கு சுக்கிரன் வந்து அந்த தசை, ஆமாம் அந்த புத்தி அதுதான்.
ஸோ அந்த குணங்கள் மாறுறது புத்தி மாற்றம் அந்த மாதிரி சொல்றீங்க.
இப்போ அந்த புத்தி என்ன பண்ணும் அப்படின்னா திருப்பி இப்போ கண்டினியூவாக சுக்கிரன் இருபது வருஷம், இப்போ சில பேர் ஜாதகத்தை சொல்லிடுவாங்க இருபது வருஷம் நல்லா இருக்கும்பா, ரெண்டு ஒம்பது அதிபதி உனக்கு சூப்பராக இருக்கும், பணம் வரும், பொருள் வரும், மற்ற பொருளாதாரம் நல்லா டெவலப் ஆகப்பன்னு சொல்லிடலாம்.
ஓகே. ம். ம். ம்.
இருபது வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு எட்டு வருஷம் அவர் பயங்கர ஒரு கஷ்டத்தை சந்திக்கிறது மாதிரி இருக்கும்.
ம். ம்.
அது என்னென்னா அந்த புத்திலாம் பார்த்தீங்கன்னா இந்த கன்னிலக்கணத்துக்கு ஆகாதவராக இருப்பார்.
ம்.
புதனுக்கும் இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா புதனுக்கும் குருவுக்கும் ஆகாது. அப்போ குரு புத்தி நல்லா இருக்காது. அதே மாதிரிக்கே புதனுக்கு செவ்வாய்க்கும் ஆகாது. அப்போ செவ்வாய் புத்தி நல்லா இருக்காது.
ஓகே.
அப்போ செவ்வாய் புத்தி ஒரு ரெண்டு வருஷம் நடக்குது அப்படின்னா அவனை படுத்தி எடுத்துடும்.
ம்.
ஆக்சிடென்ட்டு, விபத்து, கண்டம், திடீர்னு சா இறக்குறது, இது மாதிரிக்கே ச சம்பவத்தை செய்யும்.
நடக்கும். ஆமா.
இப்போ வந்து அதே மாதிரியே குருவா குரு பாதத்தை செய்யும், திடீர்னு ஆக்சிடென்ட்டை பண்ணிவிடும். பொருளாதாரத்தில் இப்போ பணம் வர இப்போ ஒரு இடத்துல வேலையிலே இருந்தாலும் வேலையை தூக்கிடும்.
ம்.
நடக்கிறது சுக்கிர தசையா, சுக்கிர தசை உனக்கு நல்லா தான் செய்யும்.
ஓகே.
ஆனால் குரு புத்தி நடக்குது ரெண்டு வருஷம் வேலை இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
நல்லா வேலையில் இருந்தேன், இப்போ இப்போ ஐடி கம்பெனிலையோ இப்போ இந்த எந்த துறையிலையோ ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வேலையை தூக்கிடுவாங்க.
ம்.
அந்த ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு எப்படி அவங்க அடுத்து அடுத்த வாழ்க்கை எப்படி நடத்துவாங்க? டக்குன்னு வேலையை பறிச்சிடும்.
ஓகே.
அதுக்கப்புறம் அப்போ ஜோதிடத்தை தேடுவாங்க, இல்லை கோயிலை தேடுவாங்க. அது மாதிரி தேடும்போது அப்போ போய் வெயிட் பண்ணுங்கள், நான் அடுத்த இந்த புத்தியில் உங்களுக்கு வேலை கிடச்சிரும், நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
அது மாதிரிக்கே எப்படிம்மா ரோட்டில் வேகத்தடையெல்லாம் இருக்கோ அது மாதிரி லைஃப்பில் அப்போ சடனாக அப்பப்போ பிரேக் ஆகும்.
ஓகே.
அந்த இடத்த கரெக்டாக கணிச்சு ஒரு இடம் வாங்குறோமோ இல்லை ஒரு நம்ம இப்போ கல்யாணம் பண்ணுறோமோ அதெல்லாம் பார்த்து சரி பண்ணோம்னா சரியாக இருக்கும் அந்த லைஃப்.
ஸோ இப்போ நீங்கள் வந்து நான் அந்த ராகு கேது பற்றி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தீங்க. சனி பெயர்ச்சின்ற ஒரு விஷயம் இருக்குது, குரு பெயர்ச்சின்னு ஒன்று இருக்குது, அதே மாதிரி ராகு கேது மாற்றம் இருக்குது. இது மூணுத்துல எது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும்?
பெரிய ஒரு கோடீஸ்வரனாக ஆகணும், பெரிய பிரம்மாண்டமாக இருக்குது அது எல்லாம்.
ம். ம். ஜாதகம் சொல்கிறீங்களா?
ஆமாம், ஜாதகத்திலே அதெல்லாம் ராகு.
ம். ம்.
ஒருத்தன் வந்து அதே மாதிரிக்கே இப்போ பெரிய அரசியல்வாதியாக இருக்கான், பெரிய ஒரு நம்ம பெரிய ஒரு அதிகார பதவிக்கு வரணும், இல்லை அரசியலில் பெரிய ஒரு தொடர்பு இருக்குன்னா சனி தொடர்பில் இருக்கணும்.
ம். ம்.
அது மாதிரி ராகு தொடர்பு. இதெல்லாம் எப்படின்னா ராகு என்ன பண்ணும், அது மாதிரியே பிரம்மாண்டமாக இருக்கும்போது என்ன சீட்டிங் பண்ணும்.
ம்.
சனி என்ன பண்ணும் அப்படின்னா நேர்மையான வழியில் கொண்டு போகும்.
ம்.
மக்கள்கிட்டேருந்து அதிக செல்வாக்கு வாங்கணும்னா சனி நல் நல்லா இருக்கணும்.
ம்.
சரியா? அது மாதிரிக்கு அந்த கிரகங்கள் வந்து ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. நம்ம நம்ம எந்த துறையில் இருக்கோம் அப்படின்னா அந்த துறைக்கு தகுந்த மாதிரி அந்த கிரகங்கள் நமக்கு ஆக்டிவேஷன் பண்ணால் மட்டும்தான் நம்ம அந்த துறைக்குள்ளே போக முடியும்.
ஓகே. ம்.
அந்த தசாபுத்தி நடந்தால் மட்டும்தான் அதை நம்மளால் செயல்படுத்தவே முடியும்.
ஓகே.
அப்படி இல்லைன்னு நான் ஆனால் நம்ம நம்மளோட சிந்தனை என்ன பண்ணும் அப்படின்னா நம்ம ஒரு லக்கணமாக பிறந்திருப்போம், இல்லை ராசியாக பிறந்திருப்போம்.
ம். ம்.
அந்த சிந்தனை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட எண்ண ஓட்டத்தை மாற்றும். இப்போ வேறு வேறு கிரகங்கள் வந்து இல்லை, இப்போ வந்து ஒம்பது கிரகத்தில் ஒரு ரெண்டு கிரகம் தான் பலமாக இருக்குது. இப்போ ஒன்று லக்கணம், லக்கணம்னா சூரியன் நல்லா பலமாக இருக்குது அப்படின்னா அதிகாரத்துக்கு போயிடணும்னு நம்ம சிந்தனை போய்கிட்டே இருக்கும்.
ம்.
ஆனால் அடுத்து வர சிந்தனை இருக்கும். அப்போ என்ன பண்ணோம், ஒரு இடத்துல நம்ம ஜோதிடர் சொல்லுவோம், ஒரு இடத்துல வேலைக்கு போனால் தான் நீ பொழைக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வைங்களேன். அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க சுய சிந்தனை வந்து கேட்காது. அடுத்து வர்ற தசை வந்து சரியில்லைப்பா நீ தொழில் பண்ணாத கேட்காதுன்னா, ஆனால் அவரோட சிந்தனை கேட்காது. அப்போ அவரோட இரு இருக்கிறது ரெண்டு கிரகம் தான் பலமாக இருக்குது. அந்த ரெண்டு கிரகத்தோட பலங்கிறது அவர் ஒரு பாதகத்தை செய்கிறது மாதிரி ஒரு இடமா இருக்கும்.
ம்.
அந்த கிரகத்தோட பலத்தை மட்டுமே அவர் நம்பி செயல்பட்டுக்கிட்டு இருப்பார். ஆனால் நம்ம நம்ம சொல்லும்போது வந்து வேலைக்கு போகாமல் தொழில் பண்ணுவார், பெருசாக லாஸ் ஆகி இருக்கிறதெல்லாம் இழக்கிற பொசிஷன் வரும்.
ஓகே. ம்.
அதனால ஒரு ஒரு கிரகங்களுக்கும் ஒரு ஒரு தன்மை இருக்குது. அது மாதிரிக்கே ராகுலாம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா மிகப்பெரிய இடத்துக்கு கொடுக்கும்.
ம். ம். ராகு.
ராகு வந்து இப்போ ஒரு எவ்வளோ பெரிய நீங்கள் பணக்காரில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இன்றைக்கி பெரிய லெவலில் இருக்க எல்லாருமே ராகு வந்து தசையில் தான் பெரிய ஆள் வந்திருப்பாங்க. இல்லைன்னா ராகுவோட தொடர்பு இல்லாமல் பெரிய ஆள் வந்திருக்க மாட்டாங்க.
ம். ம்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும், பெரிய பிரம்மாண்டமாக வரும்.
அப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னா, அப்படி சொல்றீங்கன்னா பிரபலங்கள்ல யாருக்கு இப்போ வந்து ராகு ஃபேவரா இருக்கு?
இப்போ இவருக்கெல்லாம் விஜய்க்கெல்லாம் ராகு உச்சம்ல, மூணாம் இடத்துல உச்சம்ல.
ம். ம்.
சுக்கிரன் ராகு, சுக்கிரனோட சுக்கிரனோட வருஷம் தான் ராகு.
ம்.
சுக்கிர தசையும் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை, பெரிய இடத்துல ஒரு செல்வந்தை கொடுக்குறது சுக்கிரன் கொடுக்கும். அது மாதிரி அந்த லக்கணத்துக்கு ராகுங்கிறது மிதுனம், கன்னி லக்கணம், இதுக்கெல்லாம் மத்திய ரொம்ப பவராக இருக்கும்.
ஓகே. ம். ம்.
அது மாதிரிக்கே ராகு வந்து இப்போ மேசத்துலையோ க கடகத்துலையோ கன்னிலையோ அது மாதிரிக்கே இந்த கும்பத்துலையோ இது மாதிரிக்கே ஒரு இடத்துல இருந்து அதுக்கு அது கேந்திரத்துலலாம் கிரகங்கள் இருந்துச்சுன்னா இன்னமும் வலிமையாக இருக்கும். அதை குரு பார்த்து ஒரு ராகு திசையெல்லாம் நடந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய பிரமாதம்.
ஓகே.
என்ன பண்ணும் அப்படின்னா அந்த ராகு திசை சில பேர் என்ன பண்ணும் அப்படின்னா சரியான ஒரு பார்வையில் இல்லை அப்படின்னு வைங்களேன், நல்ல சர சர சரசன்னு வளர்ச்சியை கொண்டு போகும் பதினெட்டு வருஷம்.
ம். ம்.
கடைசியாக ஒரு மூணு புத்தி, சூரிய சந்திர செவ்வாய் புத்தி, கடைசியாக ரோட்டுக்கு வர வச்சிடும்.
ம். அதாவது அது நானுமே கேட்கணும்னு நினைச்சேன். ஏன்னா இப்போ கோடீஸ்வரங்களா இருக்காங்க, ஓவர் நைட்ல அப்படியே ஒண்ணுமே இல்லாம அளவுக்குலாம் டவுன் ஆகுறாங்க.
அது அது அதான் ராகு. அதோட இப்போ எப்படின்னா அந்த இடத்துல ஒரு பலூன் கிடக்கு, ஒரு பந்து கிடக்கு, பெருசாக ஒரு பலூன் ஊதி கிடக்கு, ஒரு பந்து கிடக்கு.
ம்.
நீங்கள் எதை பார்ப்பீங்க வந்த உடனே எது பெருசாக தெரியும் நமக்கு? இந்த இடத்துல ஒரு பலூன் கிடக்கு மேடம், ஊதி பெருசாக கிடக்கு, பந்து பந்து ஒரு பந்து கிடக்கு, பந்துங்கிறது கிரிக்கெட் பந்து கிடக்கு, சின்ன பந்து.
பால் தான் நமக்கு. ஆ. ம். ஓகே. ஓகே.
எது பார்ப்பீங்க ஃபஸ்ட்டு? பெருசு பலூனை தான் பார்ப்பீங்க.
பெருசா என்ன இருக்கோ அதுதான் பார்ப்போம். ம். ம்.
பலூனு தான் ராகு.
ஓகே.
ஆனால் சடனாக ஒரு ஊசியை ஏதோ போட்டால் வெடிச்சிடும்.
வெடிச்சிரும். ம்.
ஆனால் அந்த பந்து அவ்வளோ சீக்கிரத்தில் இரண்டு உதவு உதஞ்சாலுமே இது கிடைக்காது, கிடைக்கும்ல.
ஆமா, ஆகாது. ஓகே.
அதுதான். அப்போ என்ன பண்ணும் அப்படின்னா பெரிய பூகம் பெருசாக, இப்போ சாதாரண ஏற்கனவே தசை நடந்ததுல கஷ்டப்பட்டு இருப்பாங்க, ராகு தசை உச்சத்துக்கு கொண்டு போகும்.
ம். ம்.
அது சரியான அடுத்து அந்த அந்த கடைசி வர புத்தி நல்லா ஒரு சுபர் கிரகத்தோட இணைவுல இருந்துச்சு அப்படின்னா ஒன்றும் பண்ணாது. அடுத்து வர குரு திசையில் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துருவாங்க.
ம்.
இல்லை அப்படின்னா எவ்வளவு டாப்புக்கு சட சட சடன்னு கொண்டு போகும். அது ராகு திசை சுக்கிர புத்திலாம் ஒரு டாப்புக்கு வேற லெவலில் கொண்டு போயிடும்.
ஓகே.
பொருளாதாரத்தை பெரிய இடம் வாங்க வைக்கும், பொருளாதாரத்தை வீடு கட்ட வைக்கும், பெரிய ஆடம்பரமான கார் வாங்க வைக்கும், வேற லெவலில் கொண்டு போகும்.
ம்.
அவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவருக்கு என்னப்பா அப்படிங்கிற அளவுக்கு சொல்லுவீங்க.
ம். ம்.
ஆனால் சூரிய சந்திர செவ்வாய் புத்தியில் டோட்டலாக ரோட்டுக்கு வர்ற அளவுக்கு வந்துடும். எல்லாத்தையும் டோட்டல் ஏதாவது ஒரு என்னென்னா ஆசையை தூண்டும், எண்ணத்தை எண்ணத்தை தூண்டி கடைசியாக வந்து நம்மளை அந்த கண்டத்துக்கு கொண்டு அது ஏதாவது
கொண்டு வந்து இப்ப நிறுத்தும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நம்ம முன்னாடி இப்ப ஜாதகம் பார்த்து அதை தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் அப்படின்னு இருக்கா?
அதான் மேடம் அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நான் என்ன சொல்கிறேன், ராகு என்ன பண்ணும், தடுக்க தடுக்க முடியும்.
ம். தெரிஞ்சுக்கிட்டா நம்மளால அதை மாத்த முடியுமா?
அது என்ன பண்ணும் அப்படின்னா ஆசையை தூண்டும்.
ம். ஓகே.
அந்த ஆசையை கட்டுப்படுத்திட்டா இப்போ அவர் வந்து சம்பாரிச்சிருவார். இப்போ இந்த ராகு திசையில் ஒரு ஐம்பது கோடி ரூபா சம்பாதிக்கிறாருன்னு வைங்களேன், ஐம்பது கோடி ரூபா சம்பாரிச்சிட்டாரு.
ம். ம்.
அடுத்து வரும் ஒரு நூறு கோடி ரூபாய்க்கு இதை இதை மாற்றணும் அப்படின்னா இன்னொரு நாற்பது கோடி ரூபா கிடைக்கும்பா அப்படின்னு ஒருத்தர் வந்து சொல்கிறாரு.
ம்.
அப்போ என்ன பண்ணுவாங்க, இதுதான் ஆசையை தூண்டுமே. ஆசையை தூண்டும், அது வந்துக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்த மூவ்மெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஆமா. ம். ம்.
அது நேர் வழியில் அவர் அந்த ராகு திசையில் சம்பாரிச்சிருக்க மாட்டார்.
ம்.
நூறு சதவீதம் அவர் நேர் வழியில் சம்பாதிச்சிருக்க மாட்டார்.
ம்.
அப்போ திருப்பி இன்னொருத்தர் வந்து அது மாதிரி சொல்லும்போது நம்மளை ஆசையை தூண்டும். அப்போ ஆசையை தூண்ட வைக்கும். அந்த தூண்ட வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம அந்த வலையில் நம்ம விழுகிற மாதிரி வரும். ஆல்ரெடி நம்ம இப்படி தானே நம்ம ட்ராவல் பண்ணியே வந்திருக்கோம், ரெண்டாம் நம்பர் வழியில தான் நம்ம வந்திருக்கோம்.
ஆமா. ம். ம்.
அப்போ எப்படி அது அந்த வழியை நம்ம முயற்சி பண்ண வைக்கும். அந்த நேரத்தில் தான் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கையாக இருந்தால் இதை காப்பாற்றிக்கிடலாம். காப்பாற்றிக்கிடலாம்னா அந்த சின்ன இப்போ ஒரு ஐம்பது கோடி ரூபா சொத்து இருக்கிறது வந்து ஒரு இருபது கோடி ரூபா இழந்துருவாங்க, ஒரு முப்பது கோடி ரூபா கிடைக்கும் இருக்கும்னு மீதி இருக்கும்.
மீதி இருக்கிறத வச்சுக்கணும். ஓகே.
சப்போஸ் நீங்கள் ஆசையை மறுபடியும் நீங்கள் தூண்டுனீங்க அப்படின்னா அது இருக்கிறதையும் போய் ஒன்றும் இல்லாமல் போய்.
இருக்கிறதும் போயிடும். ம்.
எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் வந்து ஜாதகம் பார்க்க வந்தார் மேடம்.
ம்.
இங்கே சென்னையில் தான் ஓஎம்ஆர் ரோட்டில் இருந்தாராம். இருந்தாருன்னா மிகப்பெரிய ஒரு வசதியாக இருந்திருக்காரு.
ம்.
அவர் பார்த்தோன்னே அவெல்லாம் அழுத்துட்டான் மனுஷன். அந்த ஆள்லாம் நம்ம ஊரில் இருக்கும்போது வந்தார். அப்போ வந்து பார்த்தோன்னா காரு பங்களா பெரிய லெவலில் இருந்திருக்காரு. இந்த நான் சொல்லிட்டேன், இது மாதிரிக்கெல்லாம் இருந்திருப்பீங்களாங்க, என்ன இப்படி இப்போ வந்து உங்கள் லைஃபே வேறு மாதிரிக்கு எல்லாம் மாறி போயிருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த விஷயம் சொன்ன உங்கள் மனைவிலாம் இறந்துட்டாங்க எல்லாமே சொன்னோன்னே அவர் அழுவ ஆரம்பிச்சிட்டார். குடும்பமே போச்சு சார், போய் இன்னைக்கு நான் சிவன் கோயிலில் தான் சார் ப படுத்திருக்கேன், அங்கே கிடக்கிற சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் சார் அப்படின்னு சொல்கிறார்.
ஓ!
பிள்ளைகள் ரெண்டும் அவங்க சின்னம்மா வீட்டில் வளருதான், அவங்க சின்ன சித்தி வீட்டில் வளருதான்.
ம். ம்.
இவர் வந்து அவங்க அம்மாவோட இருக்காராம். அவங்க அம்மா இருக்கிறது, இவர் அவங்க அம்மா வயசானவ, இவருக்கு வயசு நெருக்கி ஒரு நான் ஐம்பத்தி ரெண்டு வயசுகிட்ட இருக்கும், தலையில் நரைச்சிருந்துச்சு இருக்கும். இது மாதிரிக்கு வந்து அவர் என்கிட்ட வந்து சொன்னோன்னா அழுதுட்டார். இது வந்து முன்ன, ஆனால் நான் வாழ்ந்த வாழ்க்கையே வேற சார்னு சொல்கிறாரு. காரே மூணு கார் வச்சுருந்தாராம், ஓஎம்ஆரில் சொந்த வீடாக.
ம்.
பிள்ளைகளெல்லாம் இங்கே சென்னையில் தான் படிச்சுக்கிட்டு இருந்திருக்கு, புதுக்கோட்டை அவர்.
ம்.
அப்போ அது மாதிரிக்கே தான் அந்த லைஃப்பை கொடுக்கும். அது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா ஆசையை தூண்ட வச்சு இது மாதிரிக்கே செஞ்சிருச்சு.
ம். ம்.
அதில் என்னென்ன அப்படின்னா அந்த அந்த இவரோட ஜாதகப்படி அந்த ம மனைவிக்கையும் பழி வாங்கிருச்சுல, நிற்கதி ஆக்கிருச்சுல.
ம். ஓகே.
அடுத்து வர அப்போ என்ன ஆகுன்னா அப்படி அடுத்து வர குருதிசையும் அவருக்கு சரியா இல்லைன்னு அர்த்தம்.
ம். ம்.
ராகுதிசையில் நடந்து குருதிசை சரியில்லை. அப்போ அது மாதிரி வரும்போது அப்போ அதை தேடி அவர் போயிட்டாரு. கு குரு கேது இணைவு, அது சன்னியாசியாவே அவர் ஆக்கிருச்சு. அந்த எப்படி அடுத்த கட்டத்துக்கு அவர் இது அது மாதிரியே தான் அந்த லைஃப். அது நம்ம தெரிஞ்சுக்க நம்ம நம்ம யாருமே ஜாதகம் வந்து சரியாக போகும்போது பார்க்க மாட்டோம் மேடம்.